மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு மழை வெள்ளம் காரணத்திற்கு பிறகு யாழ்ப்பாணத்துல புதியதோர் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவி வருகிறது. இந்த மர்ம நோய் காய்ச்சலால பாத்தீங்கன்னு சொன்னால் வடமராட்சியில பருத்தித்துறை, கரவெட்டி போன்ற சுகாதார இந்த காய்ச்சலால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இறந்தவர்களுடைய மருத்துவ பரிசோதனையின் போது இவர்கள் சுவாச தொகுதியானது பாதிக்கப்பட்ட பின்னரே இவர்கள் இறந்திருக்கிறார்கள் என கூறப்பட்டுள்ளது. நவம்பர் மாதத்துல மட்டும் யாழ்ப்பாணத்துல இந்த காய்ச்சலால 12 பேரும், டிசம்பர் மாதம் இந்த மாதத்திலே 21 பேரும், மொத்தமாக 33 நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதிலையும் தற்பொழுது பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் 20 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இதன்போது வைத்தியர்களால் இது எவ்வகையான காய்ச்சல் என பரிசோதிப்பதற்காக ஒவ்வொரு நோயாளர்களுடைய குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இக்காய்ச்சலானது எலிகளால் பரப்பப்படும் தொற்று நோய் காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படலாம் எனவும் மருத்துவ வட்டாரங்கள் கூறுகின்றன. எனவேதான் இதனை தடுப்பதற்கான வழிமுறைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த எலிக்காய்ச்சலானது எவ்வாறு பரவுகிறது என வைத்திய கலாநிதி ஆவண்ணா கேதீஸ்வரன் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் இந்த எலிக்காய்ச்சல் நோயானது எவ்வாறு தொற்று நோயாக மாறுகிறது அப்படி என்றால், தற்பொழுது உள்ள மழை வெள்ளத்தின் போது எலி, ஆடு, மாடு போன்ற விலங்குகளினுடைய எச்சங்கள் மூலம், குறிப்பாக சிறுநீர் மூலம் இந்த நோயானது தொற்றுவதாகவும், குறிப்பாக மக்கள் இந்த நீரினை தொடும்போது இந்த தொற்று நோய் பரவுவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக எங்களுடைய உடம்புகளில் ஏற்படும் காயங்களால மழை வெள்ளத்தில் வரும் கிருமிகள் உட்புகுந்து இந்த நோயை தோற்றுவிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நோயின் போது பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக வைத்தியசாலையை அணுகுமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த வெள்ள அனர்த்தங்களின் போது எலிக்காய்ச்சல் நோயை தடுப்பதற்காக சுத்தமான கொதித்தாரிய நீரை பருகுமாறும், குளங்குட்டைகளில் இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது வெள்ளங்களில் நீந்துவதோ வாய் கொப்பளித்ததோ தவிர்க்க வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. இயலுமானவரை வெள்ளத்தில் இறங்க வேண்டாம் எனவும் இந்த நோயானது மனிதனிலிருந்து மனிதனுக்கு பரவுவதால் மிகவும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வடமராட்சி, புலோலி, முள்ளி, வெள்ளை, தொண்டமனாறு, தென்மராட்சி, வரணி, சாவகச்சேரி பகுதிகளில் மழையின் பின்னர் நீர் தேங்கியுள்ளதோடு கிணற்றுகளில் வெள்ள நீர் கலந்துள்ளன. அத்தோடு இப்பகுதி வயல் பிரதேசங்களாக இருப்பதால் மூஞ்சூறு கால்நடைகள் காணப்படுவதோடு வல்லிபுரம் முள்ளி பன்றி வளர்ப்பும் வளர்க்கப்படுகிறது. இதனாலே மீண்டும் கனமழைக்கு புயலுக்கு சாத்தியம் இருப்பதனாலும் எலிக்காய்ச்சல் சடுதியாக பரவக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதால் மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கொள்ளப்படுகிறார்கள். எனவேதான் இவ் இடர்காலங்களின் போது காய்ச்சல் அறிகுறிகள் இருக்குமாயின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலையை நாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அத்துடன் மழை வெள்ளங்களின் போது பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள்.